இந்த கபடி விளையாட்டுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம ஜல்லிக்கட்டு சொல்றோம்ல, இப்ப ஜல்லிக்கட்டுல வந்து அந்த மாடுகளை போய் அடக்குறாங்கல்ல வீரர்கள், இதோட முன்கூட்டி ஒரு ட்ரெய்லர் மாதிரி தான்.
ம் ம்
இப்ப நம்ம டீசர் ட்ரெய்லர்லாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி ட்ரெய்லர் மாதிரி தான் இந்த கபடி விளையாட்டு.
ம் ம்
கைப்பிடி கைப்பிடி கைப்பிடிம்பாங்க, அதுதான் பின்னாடி கபடி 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 அப்படின்ற மாதிரிலாம் ஆஹ் கபாடி கபாடி அப்படிம்பாங்க, மூச்சு விடாம பாடுவாங்க.
ம் ஆ ஒரு சில பேர் கபாடி கபாடி அப்படின்லாம் பாடிட்டு வருவாங்க. ஆ சில பேர் பாட்டு ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டைல்ல பாடுவாங்க. சரி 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 சரி, அதுல அதுக்குள்ளேயே நிறைய டியூன் கம்போஸ் பண்ணுவாங்க. நான் தாண்டா வீரன், நல்ல முத்து பேரன், வெள்ளி சிலம்பெடுத்து விளையாட வார அப்படின்லாம் ஒரு பாட்டுலாம் பாடுவாங்க.
ஆ ம் ம்
அப்படியெல்லாம் பாடிக்கிட்டு அந்த கபடி விளையாட்டுகளை விளையாடுவாங்க. கட்டத்துல இந்த பயிற்சிகள்லாம் வந்து என்னன்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா வச்சிருந்தது.
ம்
எல்லாம் எங்க கம்ப்யூட்டர்ல மவுஸ் தட்டிக்கிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு
இப்போ நமக்கு என்ன வேணுமோ எல்லாமே கேம் ஆப்ல இருக்கு. மொபைல்ல ஜல்லிக்கட்டு நடக்குது. எப்படின்னா நம்ம வந்து கையிலே வந்து காலை அடிக்குது, யாரா நீ அப்படின்ற மாதிரி.
ஆஹ் மொபைல்ல ஜல்லிக்கட்டு விளையாடுறாங்க. ஆமா, அந்த மாதிரி.
எனக்கு வந்து அந்த கொம்புல பூ வச்சு அந்த பாட்டு இருக்குல்ல, அதுதான் வந்து அது கரெக்டா வந்து அந்த ஜல்லிக்கட்டு போறப்ப.
ஆஹ் விருமாண்டி பாட்டு, கொம்புல பூ வச்சு கொம்புல இதெல்லாம் கட்டி விடுவாங்க. அந்த பண பைய பண முடிப்பு கட்டி விடுவாங்க.
ஆமா ஆமா, அது எடுக்கணும்.
அதை அடக்கிட்டு அதை எடுக்கணும். அதுதான் அந்த வீரனோட டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுவாங்க.
ம் ம் நம்ம வந்து
அதை எடுத்துட்டான்னா அவன் தான் அந்த அடுத்த ஒன் இயர் அவர் தான் ஹீரோ.
ம் வந்து கெத்து ஆ லிஸ்ட்ல இருக்கும்.
அவரை விட அந்த மாடு பயங்கரமான விஐபி இது வந்துடும். அந்த வீட்டுக்குள்ள அந்த மாடு அப்படியே தெருவழி கிராஸ் பண்ணி போனால ஏய் தெரியல, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல நம்ம தொட முடியாத காலகட்டம்.
ம் ம் தொட முடியாத காலை அப்படின்ற மாதிரி.
வீரர்களை பூரா அந்த மாடு அடிச்சு துவம்சம் பண்ணி குத்தி கிழிச்சு கொம்புல குத்தி கிழிச்சிட்டு வரும். ஆனா அந்த மாட்டை வளர்க்குற அந்த பொண்ணு வந்த உடனே அது பாட்டுக்கு தலையாட்டிக்கிட்டு அப்படியே அமைதியா வந்துடும்.
அமைதியா.